இங்க ஒருத்தன் கையை வச்சுட்டு சும்மா இருக்காம இந்த பொண்ணு அழகா இருக்கான்னு சொல்லிட்டு அவகிட்ட கை கொடுக்க போனா, ஆனா அவ அடிச்சு தூக்கி வீசினதுல இவன் கையும் உடைஞ்சு போயிடும். ஆனா இந்த பொண்ணுக்கும் இவளுடைய மாஸ்டருக்கும் ஒரு விஷயம் தெரியாது. இவங்கிட்ட ஒரு சூப்பர் பவர் இருக்கும். அது என்னன்னா இவன் தண்ணி குடிச்சா இவன் உடம்புல என்ன உடஞ்சிருந்தாலும் ஈஸியா சரியாயிடும். தலைவன் அந்த தண்ணியை குடிச்சு முடிச்சோடனே இவன் கை ரெடி ஆயிடும். இப்போ வாங்குறான்னு சொல்லும் போது இவன் அடிக்க ஒருத்த வருவான். சும்மா ஒரு அடி தான் அடிப்பான். அவன் ஒரு 10 மீட்டர் தள்ளி போய் விழுந்துருவான். இதை பார்த்த இந்த பொண்ணு தெரியாம இவன் மேல கையை வச்சுட்டோமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது பின்னாடி வந்துருவான். தூக்கி ஒரே வீசு தான் வீசுவான். ஒரு 10 மீட்டர் தள்ளி போய் விழுந்துருவா இவளும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் சரி என்னதான் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலான்னுட்டு இந்த பொண்ணு சண்டைக்கு ரெடி ஆகி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இவளுக்கும் கொஞ்சம் சூப்பர் பவர் இருக்குதான் போல. இவங்க அடிச்சுக்கிறத பார்த்தா ரெண்டு பேருமே சமமா தான் அடிச்சுக்கிறாங்க. இருந்தாலும் இவன் அவளை அடிச்சு தூக்கி வீசிட்டு அவ கூட இன்னொரு பொண்ணு வந்திருப்பா, அவளை சண்டைக்கு இழுப்பான். ஆனா இவகிட்ட இருக்கிற சூப்பர் பவர் இவனுக்கு தெரியாத போல ஒரு ஊது தான் ஊதுவா, எங்கேயோ போய் விழுந்துருவான். இவனுக்கு தலையில நல்லாவே அடிபட்டிருக்கும். அதனால தண்ணி குடிச்சாதான் சரியாகும்னு சொல்லிட்டு தண்ணியை தேடுறான். அங்க எந்த பாட்டிலுமே தண்ணி இருக்க மாட்டேங்குது.